திசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. சர்வ பாவங்களையும் நாசம் செய்கின்ற அருள்நிலை ஆற்றல் கொண்ட பாவ நிலைகளை அகற்றும் ஆற்றல் கொண்ட நல்பரமனின் அருள்வடிவு கொண்டிருக்கின்ற ஈசனின் திருவடியாக வந்து அமர்ந்திருக்கின்ற சித்தனே, அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். கல்யாணி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்ற தாமிரபரணியினுடைய அந்நதிக்கரை ஓரத்தில் முதல் தலமாக அமர்ந்திருக்கின்ற பாபநாசம் என்று அழைக்கப்படுகின்ற அத்தலத்தில் பாபநாச நாதனோடு அருகாமையில் அமர்ந்திருக்கின்ற உலகம்மையாய் யாம் சக்தி உம்மை வாழ்த்துகின்றோம் சித்தனே. சாபம் சாபம் என்ற ஒரு நிலைகளினால் பல இடர் இன்னல்கள்தான் இப்பூ உலகதனில் நடந்திருக்கின்றன. அதுபோல் சாபமும் பலருக்கு வரமாகவும் மாறியிருக்கின்றது. இதெல்லாம் அவரவர்களுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைகளின்படி தீர்மானிக்கப்படுபவை. ஒருவனுக்கு சாபம் வரலாம், ஆனால் அச்சாபம் கூட அவன் வரமாக மாற்றிக் கொள்வதற்கான உயர்நிலை சித்த தேவ நிலைகளுக்கு நிகரான மன பக்குவ நிலை ஒருவனுக்கு இருக்குமாயின் அவன் நிச்சயமாக எப்பேற்பட்ட சாபத்தையும் சாபமாக ஏற்றுக்கொள்ளாது அதனை வரமாக மாற்றிக்கொள்வான். அதுபோல் எத்தனை மகா வரங்களை ஒருவருக்கு கொடுத்தாலும் அது அவர்களுக்கு சாபமாகவும் மாறிவிடும் என்ற நிலையும் இருக்கின்றது. அவர்கள் கேட்டது வரம்தான், வரத்தை தான் கொடுப்பார்கள். ஆனால் இருந்த பொழுதும் அது அவர்களுக்கு சாபமாக மாறிவிடும் சித்தா. இந்நிலை அதுபோல்தான் இன்று ஆதி இறை நூலை ஆங்காங்கு விதைத்திருக்கின்றீர். பலருக்கு அது இன்று சாபம் போல் தோன்றுகின்றது என்றதை யாம் உரைக்கின்றோம். காரணம் ஏதென்றால் நித்தமும் அனைவரும் நினைத்தது ஏதென்று யாம் அறிகின்றோம். ஆதி இறை நூலின் ஒவ்வொரு பரிமாணத்தையும் யாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் அருள்நிலை பார்வதியாய் யாம் அனைத்து நூல்களையும் கண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் நூல் இல்லாத பொழுது நூல் வேண்டும் நூல் வேண்டும் என்று உம்மிடம் கெஞ்சி கதறியதை கண்டோம். ஆனால் நூல் அது கொடுத்த பின்பு நூலுக்கான பயிற்சி நிலைகளையாவது எங்களுக்கு ஆரம்பித்து வையுங்கள் என்று உரைக்கின்ற பொழுது ஈசனாரும் மருமகனும் ஆனந்தத்தோடு அகத்தியனன் அனுமதியின்பால் வாலை சித்தனின் உயர் வடிவது இவ்வு உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்ற நிலைக்காக அவர்களுடைய அவாகருதி மிக எளிதாக அனைவருக்கும் அதனை பகிர்ந்த நிலையினால் அதற்கு பயிற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது ஏதோ எழுதுகின்றோம், இன்று எழுதுவோம், நாளை எழுதுவோம், மூன்று நான்கு நாட்களுக்குள் அது பெரும் நிலைகளை எட்டிவிடும். பின்பு இருபத்தி ஓரு நாள் ஓர் மண்டலம் ஈர் மண்டல நாளுக்குள்ளாக முழு நிலை கொண்ட நூலாக மாறிவிடும் என்று பேரவா கொண்டு மனதிற்குள் மனக்கோட்டை கட்டி கொண்டு நூலுக்கான பயிற்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள். காலத்தின் நிலை அந்நூலினுடைய உயர் பரிமாணங்களாக சூட்சமத்தில் தான் அவர்களுக்குள் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இயல்பு நிலைதனில் அவர்களுக்குள் பெரும் மன போராட்டம்தான் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது சித்தா. இந்நிலைக்குத்தான் உரைக்கின்றோம். நூல் என்பது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு பயிற்சியை மேற்கொள்வது கூட சிலரால் தான் முடியும் என்பதனால்தான் சித்தனுக்கு இவரவர்களுக்கு நூல் என்று உரைத்து நாங்கள் உரைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அவ்வாறு உரைத்ததின் பால் வருகின்ற வினைகளை சித்தனால் கூட அதனை தவிர்க்க முடியாத அளவிற்கு வினைகள் ஒவ்வொரு நூலுக்கும் வந்து சாடுகின்ற நிலைதனை கண்டோம். எனவே எவரெவருக்கு நூல் வேண்டுமோ எடுத்து கொள்ளுங்கள் என்று அனைவருக்கும் அதனை பகிர்ந்தாயிற்று. எவருக்கு வழங்கியிருக்கின்றோமோ அவர்களுக்கு அது உண்மையாய் அவர்களுடைய ஜீவனோடு இணைந்த ஜீவநாடியாய் அது வளர்ந்து கொண்டிருக்கின்றது சித்தா. அது இல்லாத நபர்கள் உம்மை அவர்கள் மனதில் எழுகின்ற அவர்கள் கற்ற நிலைகளை வைத்து உமக்கு வாழ்த்துதலை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கற்ற நிலை அதுபோல் இருந்தாலும் கூட சிலருக்கு உயர்நிலை கொண்ட தத்துவங்கள் இதுவரை அவர்கள் எண்ணி கூட பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கக்கூடிய பெரும் நிலை கொண்ட உரைகளெல்லாம் அவர்களுக்குள் எழுந்து கொண்டிருக்கின்றது. அவையாவும் உண்மையான ஆதி இறை நூல்களாக எழுந்து பெருவடிவு பெற்று உம் திருவடிதனில் அமர்ந்து அனைத்து இவ்வு உலக மாந்தர்களுடைய பாவங்களையும் நாசம் செய்கின்ற பெரும் பாவநாச தலமாக உம்முடைய நூல்கள் மாறியிருக்கும். நூல்களே பாவத்தை நாசம் செய்கின்ற இப்பாபநாச தலம் போல் மாறியிருக்கும் சித்தா. அவ்வாறு நிற்கின்ற பொழுது அனைவரும் இவ்வு உலகத்தினில் மீண்டும் சாபத்தை இடாத நபர்களாக மாறியிருக்க வேண்டிய உயர் உன்னத உபதேசத்தையும் பெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் சாபம் விட்டு உங்கள் ஆற்றலை குறைத்து கொள்ளாதீர்கள். சிவசபையில் என்ன சாபமிட ஆற்றல் இல்லையா? சித்தனுக்கு சாபமிடுவதற்கு ஆற்றல் இல்லையா? அல்லது எதிர்மறை நிலைகளை உரைத்து உங்களுக்கு இது நடக்க வேண்டும் என்று உரைப்பதற்கு சித்தனிடம் ஆற்றல் இல்லையா? ஏன் அனைத்து ஆற்றலும் இருக்கின்றது. சாபமிட்டால் இவன் சாபமிட்டால் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் பத்தி எரிந்து ஒரு நொடிக்குள் பஸ்வமாகிவிடும் என்ற அளவிற்கு வாலை சித்தனிடம் ஆற்றல் இருக்கின்றது. இருந்த பொழுதும் ஏன் சாபமிடாமல் இருக்கின்றான்? சாபமிட்டால் சாபம் விட்டவருக்குத்தான் முதலில் வலி வரும். சாபம் வாங்கியவன் இரண்டாவது. சாபம் விட்டவருக்குத்தான் முதலில் வழிவரும், அவருக்குத்தான் முதலில் ஆற்றல் குறையும். பின்புதான் எவன் சாபம் அடைந்தானோ அவனுக்கு பாதிப்பு வரும். அவனுக்கு பாதிப்பு வந்து அவனுடைய வினை நிலைகள் அவனுடைய பூர்வ ஜென்ம கர்மவினை சரியாக இருக்குமாயின் அச்சாபமே அவனுக்கு வரமாகவும் மாறிவிடும் சித்தா. இந்நிலையினால்தான் சித்தன் கூட இன்று எவரையும் சபிக்காது, சிவசூட்சம நூல்களும் எவரையும் சபிக்காது.
அதட்டியும் உருட்டியும் கொண்டு மட்டும் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. காரணம் ஏதென்றால் அனைவரும் திருந்தி விடுவார்கள். ஏனென்றால் திருந்தாத மனிதர்கள் இவ்வு உலகுதனில் கலியது திரும்பி புண்ணிய யுகமாக மாறி நிற்கின்ற பொழுது அவர்கள் திருந்திதான் ஆக வேண்டும். திருந்தாதவர்கள் உதிர்ந்து செல்கின்ற பூமலர்கள் போல் ஆங்காங்கு இவ்வு உலகுதனில் இறுதி பூமலர்களாக உதிர்ந்து விடுவார்கள் சித்தா. எனவேதான் சிவசபையில் அனைத்து கணங்களும் அனைத்து சித்த தேவர்களும் பொறுமை கொண்டு சாபமிடாது அமர்ந்திருக்கின்றோம். காரணம் அனைத்தையும் உரைத்து விட்டோம், இவர்கள் மனிதர்கள் என்ற நிலைதனை அறிந்திருக்கின்றோம். பெரும் சோதனைகளெல்லாம் செய்துதான் ஒவ்வொருவருக்கும் பெரும் நிலைகளை சிவசபை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அது வெறும் நிலைகளாக ஏதோ சித்தனை வந்தாம், மாலை சித்த நாமத்தை உரைத்தான், அகத்திய நாமத்தை உரைத்தான், காலில் விழுந்தானாம், நூலினை கொடுத்து விட்டோமாம் என்ற நிலை இங்கு எப்பொழுதும் எவருக்கும் நடப்பதில்லை. அனைவரும் பல புடமிடல் நிலையது போல் இதற்கு முன்பு யாம் ஒரு காலத்தில் வந்து உரைத்தோம், அனைவரையும் அக்னி பரீட்சையது செய்துதான் தேர்ந்தெடுப்போம் என்று ஒவ்வொரு நொடியும் அக்னிக்குள் வைத்து அவர்களை தவமிருக்க வைத்தே இன்று ஒவ்வொருவருக்கும் ஆதி இறை நூலை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அக்னியால் அபிஷேகம் செய்வது மட்டுமல்ல, அக்னிக்குள் இருந்து அகல பாதாள கங்கா நதிநீரில் வாழை சித்தன் கங்கை சூழ அதனுடைய மையத்தில் இருக்கின்ற புவியின் மையத்தில் இருக்கின்ற நெருப்பு குழம்புதனில் அமர்ந்து தவம் இருந்ததை விட அதீத ஆற்றலாக அவனுக்குள் இருக்கின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனே இன்று நெருப்பு குழம்பாக மாறியிருக்கின்றான். அவனுக்குள் ஒவ்வொரு சீடனும் தவம் இருந்து கொண்டிருக்கின்றீர் என்கின்ற பொழுது பெரும் அளவு வெப்பத்தில்தான் ஒவ்வொருவரும் புடமிடப்பட்டு கொண்டிருக்கின்றீர். இதனுடைய இறுதி நிலை வடிவமானது எவ்வாறு இருக்குமாயின், உம்மை நாடி வந்து உண்மையாக நாடி இதனை சுமந்திருக்கின்ற ஒரு சீடன் அவனுக்குள் சித்தர்கள் அமரவில்லை என்றாலும் ஒரு சித்தன் எந்த நிலை பக்குவத்தில் அமர்ந்திருப்பானோ, ஒரு சித்தன் உண்மையான எவ்வாறு அன்பும் கருணையும் கொண்ட ஒரு பக்குவம் துளி அளவு கூட மனதில் பிறரை பற்றி மாற்று வேற்று நிலைகளை காணாது அமர்ந்திருப்பானோ அந்நிலை அதுபோல் முழுமையாக அமர்ந்திருப்பான். எவரை கண்டும் எள்ளி நகையாடாது, அவர்களை இழிவாக பேசாது, அவர்களை மிக தாழ்வு நிலையாக வைக்காது, இக்கலிதனில் இருந்து இதுவரை கற்ற அனைத்து மாற்று வேற்று நிலைகளையும் விடுத்து அவன் ஒரு நல் மாந்தனாக மாறியிருப்பான். அப்பொழுதுதான் அவனுக்கு சிவசபையில் கொடுக்கப்பட்ட சித்தன் என்ற பட்டம் உண்மையான சித்தன் என்ற பட்டமாக நிலைத்து அவனோடு இருக்கும். பின்பும் அதில் அவர்கள் நிலைபெற்று நிற்கின்ற பொழுது சித்தர்களில் இருக்கின்ற பல படிநிலைகளில் உயர்ந்திருப்பார்கள்.
அவ்வாறு இருக்க வேண்டிய உயர்நிலை ஆதி இறைநூல் பெருநூல் வடிவதனை எட்டிய பின்பு வரக்கூடிய அம்மன பக்குவ நிலைகள் ஒருவனுக்கு வளர் நிலையிதனிலே வந்துவிட்டு மாயன் நிச்சயமாக அவர்கள் பெருநிலை கொண்ட நூல்களாக மாறி இருக்கின்ற பொழுது பெரும் ரிஷிமார்களுக்கு நிகரான ஆற்றல்கள் அவர்களுக்கு வழங்கப்படும். ஆனால் அவ்வாற்றலும் அவர்கள் தக்க வைத்து கொள்கின்ற நிலைதனில் அவர்கள் பக்குவம் மேலும் உயர்ந்து கொண்டிருக்க வேண்டும். எவ்வாறு பிரம்ம ரிஷி ஆவதற்கு அவன் தேகத்தை எரிக்கின்ற பொழுதுதானே அவனுக்கு அப்பெரும் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதிலிருந்து வழிமாறுகின்ற பொழுது அது பறிக்கப்பட்டது. மீண்டும் தவம் இருந்தான் கொடுக்கப்பட்டது. அப்பக்குவம் மீண்டும் அவனுக்கு வந்தது, அதனால் கொடுக்கப்பட்டது. அந்நிலை அதுபோல் ஒவ்வொருவருக்கும் உயர்நிலைகள் சிவசபையிலிருந்து கொடுக்கப்படும். அதிலிருந்து பக்குவம் தவறுகின்ற பொழுது அந்நிலை பறிக்கப்படும், மீண்டும் உயர்நிலைகள் வழங்கப்படும். மீண்டும் அதனை விட பெருமகா உயர்நிலைகளெல்லாம் யாவருக்கும் கொடுப்பது வழக்கமே. அது அவர்களுடைய இகலோக நிலைதனில் இருக்கலாம், அவர்களுடைய மனநிலைகளில் இருக்கலாம், அவர்களோடு இணைந்திருக்கின்ற இயல்பு நிலை கலியுக மாந்தர்கள் என்று இருந்த பொழுதும் அவர்களை இணைந்திருக்கின்ற தர்மயுக மாந்தர்களாக பலர் அவர்களோடு இன்பகரமாக இணைந்து இகலோக வாழ்வுதனை நடத்துகின்ற சக கூட்டாளிகளாக இருக்கலாம். இதுபோன்று யாவையும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அவரவருடைய மன பக்குவத்தின்பால் கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்ட நிலைகளில் அவர்கள் அந்நிலையில் நிலைத்து நிற்க வேண்டுமென்றால் என் நிலைக்கு கொடுத்தோமோ அந்நிலையில் அவர்கள் நிலைத்து நிற்க வேண்டும் சித்தா. அவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் பெற்றது அவர்களிடம் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். ஏன் வாலை சித்தன் என்று இன்று உம்மை உரைக்கின்றோம்? நீர் அடைந்த தவநிலை, நீர் அடைந்த அம்மனப்பக்குவ நிலை எவ்வாறு தாம் பெற்ற ஆற்றலை பிறருக்கு வழங்க வேண்டும் என்ற பொழுது மனமாற வழங்குகின்ற பக்குவம் உமக்கு வந்ததோ அப்பொழுதே நீர் வாலை சித்தனாக முழு வடிவு பெற்றுவிட்டீர். அவ்வாறு தாம் பெற்ற பெரும் ஆற்றலை பிறருக்கு கொடுப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஒருவன் இத்தனை வருடங்கள் கடினப்பட்டு வந்திருப்பான், ஒரு பெரும் படிகளையெல்லாம் தாண்டியிருப்பான், சில நேரங்களில் ஒரு படியை தானாக ஏறியிருப்பான். அவ்வாறு இருக்கின்ற பொழுதெல்லாம் தன்னிச்சையாக தனியாக பயணித்த காலங்களையெல்லாம் எண்ணி பாராது இன்று எம் மூலமாக யுகமாற்றம் நடந்தால் போதுமென்று நிலைதனில் தாம் பெற்ற ஆற்றலை பலருக்கு பகிர்ந்தளிக்கின்ற சித்தனே, உம்முடைய அம்மன பக்குவ நிலைக்குதான் உமக்கு வாலை சித்தன் என்ற பெரும்பட்டம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்பட்டத்தில் நீ நிலைத்து நிற்பதற்கு காரணம் நூல்களை தொடர்ந்து பலருக்கு வழங்கி கொள்ளலாம், வழங்கி விடலாம் என்ற அனுமதி நீர் வழங்கிய நிலையினால்தான். ஏனென்றால் ஒட்டுமொத்த ஆற்றலையும் தாமே வைத்து கொள்ளலாம் என்று இருந்தால் இரு நிலைகள் நடக்கும். ஒன்று, அவ்வாற்றல்களே ஒருவரை அழித்துவிடும். பின்பு அவ்வாற்றல்களினால் ஒருவருக்கு கர்வம் வரும். ஆனால் உமக்கு இரு நிலைகளும் இல்லை. இரு நிலைகளையும் விடுத்து அதனை விட உயர் நிலைகளாக எத்தனை ஆற்றல் வந்தாலும் அவை அனைத்தையும் வைத்து யுகமாற்றம் அது செய்யுங்கள் என்று எவரெல்லாம் உம்மிடம் வருகின்றார்களோ சூட்சமத்தில் அவர்களை ஆராய்ந்து அவர்களுக்கெல்லாம் சூட்சம நூலினை கொடுத்து கொண்டிருக்கின்றீர். அவர்களுக்குள் இகலோக நிலைகளில் அவர்கள் உழல்கின்ற பொழுது அவர்கள் தவ ஆற்றல் ஏறும். ஏறிய தவ ஆற்றல் இகலோக நிலைதனில் சூழ்ந்திருக்கின்ற நிலைகளினால் சற்று குறையும். அவ்வாறு குறைகின்ற பொழுதும் அது முழுமையாக விழுந்து விடாத அளவிற்கு மீண்டும் ஆற்றலை கொடுக்கின்றீர். இவ்வாறு ஆற்றல் குறைகின்ற பொழுதும் மேலும் ஆற்றலை அவர்களுக்கு கொடுத்து படிப்படியாக நம்பி நின்ற ஒவ்வொரு சீடனையும் சித்தனாக சிவசூட்சம நாடியாக மாற்றுகின்ற அரும் பணிதனை பெரும் பயணமாக செய்து கொண்டிருக்கின்ற சித்தனே, அப்பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் ஒவ்வொரு பயணத்திலும் இளைப்பாறுவதற்கு ஏற்ற இடங்கள் அமைவது போல் உம்முடைய சபையினுடைய உயர்நிலைகளை எடுத்து காட்ட பல நூல்கள் ஒவ்வொரு இளைப்பாறும் தலமாக மாறி நிற்கின்ற நிலையது போல் ஒவ்வொரு நூலும் வழங்குகின்ற பொழுது சிவசபையில் அதனுடைய காட்ட நிலை குறைந்து சிவசபைக்கு வருகின்ற பெரும் தடை நிலைகளெல்லாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். அவையெல்லாம் மிக எளிய நிலைகளாக இனி வரும் காலங்களில் மாற்றப்பட்டு ஒருவன் சிவசபைக்கு வர வேண்டும் என்று நினைத்த மறுகணம் அவனை அழைத்து கொண்டு வருகின்றவாறு பெரும் நிலையாக சபை அது உயர்ந்திருக்கும் சித்தா. அத்தனை கணங்களுடைய ஆற்றல்களும் இணைந்திருக்கும். அதுபோல் சபை இருக்கின்றதென்று தெரியாத மாந்தர்களுக்கு கூட சபையை நேரில் சென்று அறிவித்து அழைத்து வருகின்ற நிலைகளில் நூல்களும் அமர்ந்திருக்கும் சித்தா. அவ்வாறு இருக்கின்ற பொழுது சபையது மிக அதிக விரைவில் மிக அதிக ஆற்றலோடு சித்தனுடைய மேற்பார்வையின்படி வளர்ந்து கொண்டே இருக்கும். சித்தா, தற்சமயம் உம்மிடமிருந்து நூல்கள் யாவையும் பிரித்து வைத்து வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றன பெரும்பாலான நூல்கள். அதற்கு காரணம் ஏதென்றால், நிச்சயமாக எங்களுக்கு தெரியும், உம் அருகில் வைத்து வளர்க்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோமாயின் அதற்கு சற்று வினைகள் வந்து சூழ்ந்திருக்கும். பின்பு அவற்றிலிருந்து அவற்றை காப்பதற்கு பெரும் நிலை பாடுபட வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற நிலைகள் வந்துவிடக்கூடாது என்ற நிலைக்காகவும் அனைத்தும் இன்று சிவசபையில் இருக்கின்ற ஒவ்வொரு மாந்தனும் சித்தன் என்ற பேரிதனை வழங்கிய பொழுதும் அவர்களுக்கு அச்சித்த தன்மையில் எவ்வாறு இருக்க வேண்டும், நிலை நிற்க வேண்டும் என்பது சற்று அறியாது இருக்கின்றார்கள். அந்நிலையினால்தான் அவர்களை பிரித்து வைத்து ஒவ்வொரு நூலிதனையும் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் சித்தன் என்ற நிலை என்பது அது ஒரு அதீத உயர்நிலை. அவ்வுயர்நிலையை இன்று சாதாரண மனிதர்களுக்கு வழங்குகின்ற பொழுது அவர்கள் அதற்கான பக்குவ நிலைகளை அடையும் வரை அது அவர்களுக்கு உயர்நிலைகளை உயர்நிலையாக அது கொடுக்கப்படாது. சூட்சமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கலாம். இயல்பில் அதனை முழுமையாக அனுபவிக்கின்ற அதனை பெறுவதற்கான நிலைக்கு அவர்கள் மனமது பக்குவம் அடைய வேண்டும். அந்நிலைக்காகவும் நூல்கள் உம்மிடமிருந்து பிரித்து வைத்து வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவை அனைத்திற்கும் மேலாக தாயின் அரவணைப்பில் வளர்கின்ற மழலைகளை விட தாயினுடைய அரவணைப்பு இல்லாது தானாக தன்னிச்சையாக ஆங்காங்கு சென்று தம்முடைய குருமார்களோடும் அல்லது தம்முடைய இகலோக நிலைதனில் தமது பணிகளையும் செய்து கொண்டு ஒரு குழந்தை வளருமாயின் அது வளர்கின்ற ஆற்றல் இருக்கின்றதே, அதனுடைய ஆற்றல் பேராற்றலாக இருக்கும். எவ்வாறு மருகனே எம்மை விட்டு பிரிந்து நின்று வேறொருவரிடம்தானே வளர்ந்து நின்றான், அந்நிலையின் அவன் ஆற்றல் எவ்வாறு உயர்ந்து நின்றது. அவனால் யாம் இல்லை என்றாலும் கூட அவனால் இன்று இவ்வு உலகுதனில் பெரும் நிலை கொண்ட அரசாட்சி செய்ய முடியும் என்ற அளவிற்கு அவனுடைய பக்குவ நிலை உயர்ந்திருக்கின்றதல்லவா. அந்நிலை அதுபோல் ஆதி இறைநூல்களெல்லாம் உம்மை விட்டு தன்னிச்சையாக வளர்கின்ற பொழுது அவையாவும் உம்முடைய மேற்பார்வையில் சூட்சமத்தில் இருக்கும் இயல்புதனில் ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு சித்தனினால் வழிகாட்டப்பட்டு அச்சித்தர்கள் ஆட்கொண்டு ஒவ்வொருவனையும் நல் புத்தனாக சித்தனாக ஜித்தனாக இவ்வு உலகுதனில் வலம் வருகின்றவாறு ஆற்றலோடு ஒவ்வொரு சீடனையும் மாற்றியிருக்கும். அதற்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு சீடனும் ஆற்றலோடு மிளிர்ந்து ஓங்கி வளர்ந்து நிற்பார்கள் சித்தா. அதற்கு தான் ஒவ்வொரு நூலையும் பிரித்து வைத்து வளர்த்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் உம் மேற்பார்வையில் வளர்ந்திருந்தால் நீர் அது சிறு தவறோ அல்லது அதற்கு சிறு நிலைகளையோ எடுத்து உடனே உரைத்து விடுவீர். அல்லது நீர் கூட தாயென்ற நிலைதனிலிருந்து தவறு செய்தாலும் மன்னித்து விட்டு விடுவீர். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அவற்றையெல்லாம் வளர்ப்பது மிக கடினமப்பா. அதனால்தான் உம்மிடம் இருந்து அவற்றை பிரித்து வைத்து சூட்சமமாக வளர்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்நிலையும் நல்நிலையாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நூலும் பெரும் நிலை கொண்ட மருகனின் ஆற்றல் கொண்டு வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அவனுடைய வழிகாட்டலின்படி அவனுக்கு நிகரான சேனைப்படை தளபதிகளாக ஒவ்வொரு நூல்களும் வளர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. காலம் வருகின்ற பொழுது ஒவ்வொன்றும் எவருக்கும் எவராலும் வீழ்த்தப்படாத, எவ்வகை அரக்கனுக்கும் அஞ்சாத உயர்நிலை கொண்ட ஆன்மாக்கள் எல்லாம் உயர்நிலை கொண்ட ஜீவ நாடிகளாக மாறியிருக்கும் என்ற நிலைதனை அகமாற அன்பு கொண்டு இவ்வதிகாலை வேளைதனில் தாமிரபரணியின் நதிக்கரையில் அமர்ந்திருக்கின்ற விழாய் உம்மை வாழ்த்து நிலைகள் வழங்கி அருளாசி வழங்க வைக்க ஆற்றல் வழங்கி எம்மை நூலுக்குள் அழைத்து சித்தனே அகமாற உமக்கு வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் வழங்கி உலகம்மையாய் அமர்கின்றோம். எம் தலத்தின் அருகாமையிலையும் உம்முடைய உயர் சபை உயர்ந்தோங்கி நிற்கும். அது அமைகின்ற நிலை இப்பூ உலகம் எங்கும் பொதிகை வாசனை, பூ உலகமெங்கும் அவன் வாசமது பரவுகின்றவாறு அமைக்கின்ற சபையாக உயர்ந்து நிற்கின்ற நல்லாசிகளையும் அச்சபைக்காக வழங்கி நின்று எப்பொழுதும் அச்சபையில் யாமும் அமர்ந்திருப்போம். எம்மாட்சியும் அங்கு நடைபெற்றிருக்கும். எம்மோடு இணைந்து சக்தியின் வடிவில் இருக்கின்ற பல தேவ சக்திமார்களுடைய ஆற்றலும் அங்கு நிலை பெற்று நவகிரகங்களினுடைய ஆற்றல் துளி அளவு கூட இங்கு படாதவாறு காக்கப்பட்டு நிற்கும். அனைத்து பாவங்களையும் நாசம் செய்வதற்கு பாபநாச தலம் எவ்வாறு உயர்ந்து நின்றதோ அந்நிலை அதுபோல் இங்கு சபைக்கு வந்தால் அனைவருடைய பாவமும் சாபமும் விலக்கப்பட்டு யாவருக்கும் உயர் நற்கதி அது கொடுக்கப்படும் என்ற நிலைக்கு ஏற்றாற்போல் இப்பகுதியில் உள்ள மாந்தர்களெல்லாம் இத்தலத்தை நாடி வந்து இச்சபையை நாடி வந்து உயர்ந்து நிற்பதற்கான நிகழ்வது நிகழப்போகின்றது. அந்நிலை நிகழ்வதற்கான அதி உன்னத ஆசிகளையும் யாம் இன்று வழங்கிச் செல்கின்றோம் சித்தனே உமக்காக. காலம் வரும், ஒவ்வொன்றுக்கும் காலம் இருக்கின்றது. அக்காலம் வந்த பின்பு எவரும் அதனை தடுக்க முடியாது. தடுக்க முடியாத அளவுதனில் அனைத்து ஆற்றல்களும் வெளிப்பட்டு இருக்கும். அது சபையாக, நூலாக, நல்மாந்தர்களாக, நற்சீடர்களாக, சிவமகா வாலை சித்தனுடைய உயர் சீடர்களாக யாவரும் மாறி நிற்கின்ற நிலை. இதுபோன்று வெவ்வேறு நிலைகளில் ஆற்றல் உயர்ந்திருக்கும் என்ற நிலைதனை மட்டும் அனைவருக்கும் அறிவித்து அனைவரும் பொறுமை கொண்டு ஒவ்வொன்றையும் அனுபவித்து உயர்ந்திருங்கள். அனைத்தும் நற்கதிகளாக மாறியிருக்கும் என்ற நிலைதனை உரைத்து சித்தனே உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தருடைய போற்றி.